வணக்கம். பொதுவாக ப்ரெசன்ட்லேயே இருக்கலாம், பாஸ்ட் பற்றியும் ஃப்யூச்சர் பற்றியும் நாம் நினைக்க வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம பேசுவோம். ஆனால் இன்றைக்கி ஒரு சேஞ்சுக்கு நான் உங்களை பாஸ்ட் பற்றியும் ஃப்யூச்சர் பற்றியும் நினைக்க சொல்கிறேன். ஏன்னா ப்ரெசன்ட் இப்போ எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் உங்கள் பாஸ்ட்டை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். எத்தனை சவால்களை தாண்டி, எத்தனை கஷ்டங்களை தாண்டி, எத்தனை ஏமாற்றங்களை தாண்டி இப்போ நீங்கள் இங்கே நின்றுட்டுருக்கீங்க. இந்த ஜேர்னி எவ்வளோ டஃப்பானது, ஆனால் நின்றுட்டுருக்கீங்கல்ல, அதை நினச்சி நீங்கள் பெருமைப்படணும். உங்களுக்காக நீங்களே கிளாப் பண்ணிக்கணும். ரெண்டாவது, ஃப்யூச்சர் பற்றி யோசிங்க. இது சொதப்பிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இது சரியாக வரலன்னா என்ன பண்ணுறது, தோத்துட்டோன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஓவர் திங்க் பண்ணுறோம்ல, அதை கொஞ்சம் மாற்றி இது செம்மையாக வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, இது நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நாம் சூப்பர் சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டோன்னா அடுத்து என்ன அப்படிங்கிறத பற்றி யோசிக்கலாமே. நம்ம அவுட்கம் இது வரைக்கும் என்னவா வேணா இருந்திருக்கட்டும், ரிசல்ட் எதுவாக வேணா இருந்திருக்கட்டும், அது வெற்றியாக இருந்திருக்கலாம், தோல்வியாக இருந்திருக்கலாம், ஏமாற்றமாக இருந்திருக்கலாம், எதுவாக வேணா இருந்திருக்கலாங்க. அது எல்லாத்துலேயுமே நிலையானது நாம் மட்டும்தான். அதனால நமக்கு நாம தான் கான்ஸ்டன்ட். நமக்கு நாம் இருக்கோம். அந்த தைரியத்தோட இந்த ப்ரெசன்ட் நாம கடக்கலாம். நன்றி.